சிவனார்வேம்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. சிவனார்வேம்பு, சிவன் வேம்பு, அன்றரித்தான் பூண்டு என்றெல்லாம் இதற்கு சித்தர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் சிவனார்வேம்பு. அதனுடைய காய்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, இலைகள் எப்படி இருக்குது, பூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பூவு பூவு காய், அதனுடைய முழு செடி. இதிலிருந்து தயாரிக்கக்கூடிய மருந்துகள் சூரணமாக இருந்தாலும் சரி, தைலமாக இருந்தாலும் சரி, தோல் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களையும் போக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த சிவனார் வேம்பிற்கு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது குஷ்டரோகங்களை குணமாக்கக்கூடியது மற்றும் புற்றுநோய்களை குணமாக்கக்கூடியது. இது சூரணமாகவும் செய்து சாப்பிடலாம், குளித்தகைலமாகவும் எடுத்து பயன்படுத்தலாம். புற்றுநோய்கள், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், குஷ்டரோகம் முதலிய கடுமையான நோய்களை போக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த சிவனார் வேம்பிற்கு இருக்கிறது.